திருலோக்கிலே நினைவு கொடித்தூண் அமைக்கப்பட்டு அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு முன்னால் நம்முடைய தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளர் அன்பு தம்பி தோழர் வினவன் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர், பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களின் ஆணைக்கிணங்க தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கொடி ஏற்றுவதாக ஆய்வு செய்து இப்பொழுது டிசம்பர் 6 இன்றைக்கு கொடியேற்று விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தோழமைகள், மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் திருலோகி திருப்பனந்தாள் ஒன்றியம் திருலோகி முகாமிற்கு வருக வருக என வரவேற்று தற்பொழுது கொடியேற்று நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
செல்லு போடு தம்பி, செல்லு சார்ஜ் இல்லை, செல்லு அங்க போட்டுக்கலாம். வெயில் சுள்ளுன்னு அடிக்குது.
வெயில்னா சுள்ளுன்னு அடிக்காம என்ன ஜில்லுன்னு என்ன?
மாட்டுது மாட்டுது பாருங்க. இப்ப இறக்குனா
எந்திரிச்சிட்டே இருந்தான் மேல பார்க்காமயே கீழே
இன்னும் கொஞ்ச நேரம் வந்துக்கண்ணே.
வாங்க.
கொடி பறக்குது, கொடி பறக்குது,
கொடி பறக்குது, கொடி பறக்குது,
கொடி பறக்குது, கொடி பறக்குது, சாதியத்தை ஒழிக்கும் கொடி,
கொடி பறக்குது, கொடி பறக்குது. சாதியத்தை ஒழிக்கும் கொடி,
சாதியத்தை ஒழிக்கும் கொடி,
சாதியத்தை ஒழிக்கும் கொடி,
ஆரியத்தை விரட்டும் கொடி, சமூக நீதியை காக்கும் கொடி, சமூக நீதியை காக்கும் கொடி, சனாதனத்தை அழிக்கும் கொடி,
ஆரியத்தை விரட்டும் கொடி, சமூக நீதியை காக்கும் கொடி, சமூக நீதியை காக்கும் கொடி, சனாதனத்தை அழிக்கும் கொடி.
பறக்குது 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 பார்,
பறக்குது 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 பார்,
பறக்குது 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 பார்,
பறக்குது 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 பார்.
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின்
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தேசிய கொடி பறக்குது பார்.
தேசிய கொடி பறக்குது பார், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி காவலாளி,
சமூக நீதி காவலாளி
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
இரட்டைமலை சீனிவாசனுக்கு,
இரட்டைமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்,
தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.